வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு kulfi ice கடையில் கிடைக்கிற மாதிரியே செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். kulfi ice செய்கிறதுக்கு வந்து ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு ஒரு லிட்டர் பால் நான் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு தேவையான பொருள்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு முந்திரி, பத்து பாதாம் எடுத்து இருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜார் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். சர்க்கரை வந்து ஒரு கப் அளவு. இப்போ இதுலேயே நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். சர்க்கரையும் போட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ சின்ன சின்ன கட்டி இல்லாத நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து திருவுண தேங்காய் வந்து கடையில் காய வச்சு பாக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னாக்கா கடையில் வாங்குறது வாங்கிக்கலாம். தேங்காயை திருவுண தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கடையில் கிடைக்கிற தேங்காய் வேண்டான்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கிறத திருவி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்து கலக்கலாம். இப்போ நம்ம எல்லா பாலும் சேர்த்துனோம்னாக்கா நல்லா க கலங்கி வராது, கட்டி கட்டியாக இருக்கும். இது கொஞ்சமாக சேர்த்து கலக்கி விட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கி எடுத்து வச்சு கட்டி இல்லாத பாதி பால் நம்ம தனியாக எடுத்து வச்சு இல்லைங்களா, கலக்காத அந்த பால்லேயே இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ kulfi ice ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளரில் நம்ம மொண்டு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா கரண்டியில் ஊற்றணும்னா சிந்திக்கிட்டே இருக்கும். இந்த மோல்டு வந்து பிளாஸ்டிக் கடைங்களில் கிடைக்கும். நம்ம மல்லிகை கடையில் கூட இப்போ ஒரு கடையில் பெரிய கடையெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது உங்ககிட்ட இல்லைன்னாக்கா நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றி ஒரு ஐஸ் குச்சி குத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த மூடி வந்து நம்ம மூடி ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக என்கிட்ட பால் இருக்குது. இப்போ வந்து நான் டம்ளரில் ஊற்றி பேப்பர் வச்சு நான் மூடி காட்டுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இந்த மோல்டு இல்லைனாக்கா நம்ம டம்ளரில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ அஞ்சு டம்ளர்லேயும் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி நம்ம அலுமினி பேப்பர் வந்து டம்ளருக்கு ஆகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ டம்ளரில் அஞ்சுலேயும் நம்ம போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி சுற்றி நம்ம அமுத்தி விட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி நடுவில் சின்னதாக கட் பண்ணி வச்சுங்க. ஒரு கத்திரிக்கோலை கத்தியாக இருந்தாக்கா இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட ஒரே ஒரு குச்சி தான் இருக்குது. அந்த குச்சியை வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு குச்சி இல்லை அப்படின்னாக்கா ஸ்பூனு கூட சின்ன சின்ன ஸ்பூனாக வச்சுக்கலாம். இந்த அலுமினி அலுமினி பேப்பருக்கு நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டு ஸ்பூன் வச்சு கூட எடுக்கும்போது ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பன்னெண்டு மணி நேரம் நம்ம kulfi வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு எடுத்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து டம்ளரில் ஊற்றி வச்சேன். என்கிட்ட ஐஸ் குச்சி வந்து ஒன்று தான் இருந்துச்சு. அது ஒன்றையும் குத்தி விட்டேன். சின்ன சின்ன குட்டி ஸ்பூன் இருந்துச்சிங்களா, அதை வந்து நான் போட்டு விட்டுருந்தேன். இப்போ இதை பிரித்து பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா பாருங்கள், கட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த டம்ளரை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணிக்குள்ளே வச்சோம்னாவே ஐஸு வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, தண்ணியில் இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணோம்னாக்கா நம்ம டம்ளர்லேருந்து ஒட்டாமல் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பிரித்து எடுத்தாச்சு. இதாக பாருங்கள், இப்படி சுற்றுனாக்க சுற்றி வருது. இப்போ இந்த மோல்டில் ஊற்றணும் இல்லைங்களா, அதையும் எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், இதுவுமே நல்லா கெட்டியாயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் கடையில் கிடைக்கிற மாதிரியே இது இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.